எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த அல்லது உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றின ஏதாச்சும் கேள்வியோ சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட ஜாதக விளக்கங்களை, உங்களோட கேள்விகளை குறிப்பிடுங்க. நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களில் 10 பேருக்கு நிச்சயமாக நம்ம பலன் வந்து இலவசமாக ஜோதிட பலன்கள் நம்ம சொல்லலாம். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு பதில் கிடைக்கலன்னா அடுத்த மாதம் வரைக்கும் நீங்கள் காத்திருந்து செப்டம்பர் மாத ராசி பலன்களை உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை குறிப்பிடுங்க. நிச்சயமாக பதில் சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா 12 ராசியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியில பிறந்தவங்களுக்கும் அந்த 10 10 ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம்னு ஒரு ஐடியாவில் வச்சிருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த மாதம் ப்ரொசீட் பண்ணலாம். சரிங்களா?
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம், எப்படிப்பட்ட ஒரு தாக்கமானது நிகழப்போகுது, இதில் வந்து சனி செவ்வாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்கள் ராசியோடு தொடர்பு கொள்றது அது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும் உங்களோட வாழ்க்கையில அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கன்னியா ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசியா வரும். அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரமா வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து கன்னியா ராசியில இருக்காருங்க. சனி பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற தன்மையில மீனத்துல இருக்கார். மேலும் 12ஆம் இடத்தோட சூரியன் வலுத்து தொடர்பு கொள்றார். ராசிநாதன் லாபஸ்தானமான 11ஆம் இடமான உயர்ந்த இடத்துல சுக்கிரனோடையும் சூரியனோடையும் மாறி மாறி தொடர்பு கொள்வார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்றவர் வலுவா இருக்கார், புதன் வலுவா இருக்கார். பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், அதை தாண்டி நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஏன்னா பெரும்பாலும் கன்னி அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப சுமாரான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். சரிங்களா? நல்லது அப்படின்னு பார்க்கும்போது உத்தியோகத்துல எந்த பிரச்சனையும் வராதுங்க, வேலையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கும். சரிங்களா? அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது, மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி சதவீதம் உங்க பக்கம் அதிகமா இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வருமானம் நன்றாகவே வரும். பொருளாதார ரீதியாக உயர்வு, பண வரவு சார்ந்த விஷயங்கள் நன்றாகவே இருக்கும். தங்கம், வெள்ளி நகைகள் போன்ற விஷயங்களை சேர்த்து வைப்பீங்க. நிலம் வாங்கி போடுவீங்க. லோன் எடுத்து லேண்டு வாங்குறது, இடம் வாங்குறது சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்வீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியன் வலுத்து கேதுவோடு தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பாக செலவுகள் அப்படின்றது இந்த மாதம் அதிகமாக உண்டு. நீங்க எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் காசு வந்து செலவாயிட்டே இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்குள்ள அட்டமாதிபதி வந்து உட்காந்துருக்கார். சனி 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார்.
அப்போ விதண்டாவாதம் சற்று அதிகமாக இருக்கும். ஒரு காரியத்தை செய்யாதனா அதை துணிஞ்சு செஞ்சு பிரச்சனையில மாட்டுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அவசரத்தனத்தை, அந்த அவசர குடுக்கி அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரொம்ப வந்து ஆக்டிவா ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப தூண்டுதல் அதிகமா இருக்கும். என்ன அதாவது என்ன பண்றோம் ஏது பண்றோம் செய்யாம ஒரு காரியத்துல அவசரப்பட்டு குதிச்சுட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க, அவசரப்பட்டு இறங்கிட்டோமோன்னு யோசிப்பீங்க. கோவம் கொஞ்சம் அதிகமா வரும். நிதானம் இல்லாம, நிதான போக்கு இல்லாம ஓடிக்கிட்டே இருப்பீங்க. பிடிவாத குணம் ஜஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதான் நீங்க பண்ணுவீங்க கண்ணை மூடிட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல வேலையாட்கள் கிட்டையும் சரி, சக ஊழியர்கிட்டையும் சரி, சொந்த பந்தங்கள் உடன் பிறந்தவர்கிட்டையும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. முக்கியமா மனைவியார்கிட்ட விட்டு கொடுத்து போங்க, அல்லது கணவன்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? இந்த வழியில மட்டும்தான் இந்த சனியும் செவ்வாயும் பிரச்சனையை கொடுக்கும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஆனால் இந்த காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், ஒரு புரிதல் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் கம்மி பண்ணும், செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். நான் வந்து என்ன சொல்றதுங்க, சும்மா ஒரு பயமுறுத்துறதுக்காக இந்த பதிவை நான் போடல. இது வந்து ஒரு பொது பலன் தான். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கையா இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா லைஃப் அடுத்த கட்டத்துக்கு நீ ஈஸியா கொண்டு போயிடலாங்க. இதில் எல்லாமே சுய ஜாதகம் கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி தான் முழு ஜோதிட பலன்களையும் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சாரம் உங்களுக்கு இந்த சரியில்லாத போது உங்க சொந்த ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும், பிரச்சனையே இருக்காது. ஆனா சுய ஜாதகத்துல உங்களுக்கு தசாபுக்தி சரியில்லாத போது இந்த கோச்சார நிலை உங்களுக்கு சரி கிடையாது. அப்ப தசாபுக்தி சரியில்லாதவங்க கண்டிப்பா இந்த காலகட்டங்களை மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இந்த காலகட்டத்துல. அதற்கான ஒரு பதிவாக தான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி காலை 11:45 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருப்பாருங்க. ஸோ இது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. ஏன்னா 8ஆம் இடத்துல மறைந்து செவ்வாயினுடைய பார்வையை வாங்கி தேய்பிறை அமைப்புல சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் வருமானம், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், மனசை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுத்துட்டு தேவையில்லாத ஏமாறத வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் பணம் பெரும்பாலும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி கடனும் வாங்காதீங்க. அதே மாதிரி சொத்து பத்துக்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி பண்ணுறது, இந்த நாட்கள்லாம் மற்ற நாட்களில் பண்ணுறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.